ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல chain with zigzag எப்படி போடுறோம்னு பார்ப்போம். இந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கோம். கீழே வந்து டபுள் ஸ்டாண்ட்ஸ் எடுத்து நாட் போட்டு நூலை எடுத்துருக்கோம். ரெண்டு நூலை எடுத்துட்டு பேக்லாக் போட்டுட்டு செயின் வந்து குட்டி குட்டி செயின்ஸா சுத்தி எடுக்கும்போது ஆப்போசிட் டைரக்ஷன்ல கை சுத்தணும். நீடில் வந்து இப்படி இருக்குன்னா கையை தான் சுத்தணும் தவிர நீடில வந்து கையை வந்து திருப்பக்கூடாது. நீடில் வந்து இப்படி ரொட்டேட் தான் பண்ணணும். ஃபுல்லா வந்து செயின் ஸ்டிச்சஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசா போட்டுக்கலாம் இந்த இதுக்கு. ஏன்னா வந்து அது வந்து ஒரு பேஸ் மாதிரி தான். ஸோ போட்டுட்டே வரணும். ஃபுல்லா செயின் ஸ்டிச் போட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நாட் போட்டுக்கிறோம். இப்போ இது மேல zigzag வந்து இந்த சைடு ஒரு ஸ்டிச் எடுக்கிறேன்னா கிராஸா வச்சு அந்த லைனுக்கு வந்து அந்த சைடு ஒரு ஸ்டிச், அதான் அதுக்கடுத்து இந்த சைடு ஒரு ஸ்டிச், அந்த மாதிரி ஜிக்ஸாக்கா ஆப்போசிட் டைரக்ஷன்ல எடுத்துக்கிட்டே வரணும். ரெண்டு சைடும் மாத்தி மாத்தி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஸ்டிச்சஸ் போடணும். ஒரு முக்கோணம் மாதிரி அது வந்து ஃபார்ம் ஆகும். இல்ல எனக்கு வந்து கட் ஒர்க்ல போடணும், ஸ்டிச்சஸ் வந்து நெருக்கி வேணும், நான் கட் ஒர்க் போடணும் அப்படின்னா ஸ்டிச்சஸ் வந்து நெருக்கி போட்டு அது வந்து இன்னும் நல்லா எம்போஸ்டா தூக்கி காட்டும். நெருக்கி போடும்போது இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு நெட் கிளாத்தோ இல்ல அப்ளிக் ஒர்க் பண்றோம், ஒரு கிளாத்தை வந்து ஒரு இதுல அட்டாச் பண்ணி ஒரு ஒர்க் பண்றோம் அப்படின்ற ஒரு ஸ்டிச்சஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி chain with zigzag போட்டு தான் அட்டாச் பண்ணிட்டு தான் நெட் வந்து கட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு தான் இந்த ஸ்டிச்சஸ் யூஸ் ஆகும். இதுக்குள்ள ரெண்டு லைன் கொடுத்துட்டு மேல வந்து zigzag கொடுக்கலாம், இல்ல ஒரு லைன் கொடுத்துட்டும் zigzag கொடுக்கலாம். அவ்வளவுதான், நாட் போட்டு. Thank you.